ஏப்ரல் ஒன்பதாம் திகதி இன்றைய கதையின் தலைப்பு நாகரிகம். நேற்று எட்டாம் திகதி நாடாளுமன்றத்தில் பிரதி வெளிவிவகார அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர ஒரு ஷாப்பிங் பையில் துணிகளை எடுத்துக்கொண்டு கொழும்புக்கு வந்த அரசியல்வாதி ஒருவர் அரசியலால் மட்டும் எப்படி கோடீஸ்வரரானார் என்று கேள்வி எழுப்பினார். நாடறிந்த வகையில் தொன்னூறுகளில் எல்டிடி அமைப்பால் மன்னார் சிலாவத்துறை பகுதிகளில் வசித்த முஸ்லிம் மக்கள் விரட்டப்பட்ட போது புத்தளத்துக்கு வந்த அரசியல்வாதி வேறு தொழில் எதுவும் செய்யாமல் அரசியலில் மட்டும் இவ்வளவு பணம் சம்பாதித்தது எப்படி என்று கேள்வி எழுப்ப வேண்டுமா இல்லையா? சட்டவிரோத வழிமுறைகள் மூலம் ஈட்டிய சொத்துக்களை மீட்பதற்கான குற்றச் செயல்களின் வருவாய் சட்டமூலம் தொடர்பான வரைவு சட்டம் நேற்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டத்தின் மூலம் சொத்து சம்பாதித்த விதத்தை விளக்க முடியாத பட்சத்தில் சட்ட நடவடிக்கைக்கு பிறகு அந்த பணம் அல்லது சொத்து பறிமுதல் செய்ய சட்ட ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. சிறைச்சாலையிலிருந்து நாடாளுமன்றத்துக்கு வந்த சாமர சம்பத் தசநாயக்க இந்த சட்டத்தின் கீழ் தண்டனை பெறவிருக்கும் முதல் சிலரில் தானும் இருப்பதாக சொல்லுகிறார். அப்படி பேசியது சாமரவின் மனசாட்சி. ஒரு சிறிய வியாபாரம் செய்து அரசியலுக்கு வந்த சாமர சம்பத் போன்றவர்கள் இவ்வளவு பெரிய செல்வத்தை சம்பாதித்தது எப்படி என்று நாட்டின் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக ஒழுங்கீனம் மற்றும் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதற்காக போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து அவரை நீக்க விசாரணை குழுவை நியமிக்கும் தீர்மானத்தையும் நேற்று நாடாளுமன்றம் நிறைவேற்றியது. கடுமையான ஊழல் அல்லது முறைகேடு காரணமாக கைது செய்யப்பட்டுள்ள வியாழேந்திரன் நேற்று பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறியதால் மீண்டும் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். கடந்த திங்கட்கிழமை முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டது தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறையிடம் நீண்ட வாக்குமூலம் அளித்தார். அதே நாளில் நாமல் ராஜபக்ச கிரிஷ் ஒப்பந்தம் தொடர்பாக வாக்குமூலம் அளிக்கிறார். கிழக்கு மாகாண முதலமைச்சராகவும் முன்னாள் ராஜாங்க அமைச்சராகவும் முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராகவும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்த சிவநேசத்துறை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் நேற்று எட்டாம் தேதி கைது செய்யப்படுகிறார். ரெண்டாயிரத்தி ஆறில் பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமல் போன சம்பவம் தொடர்பாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். ஈஸ்டர் தாக்குதல் உட்பட பல குற்றங்களில் பேசப்படும் பிள்ளையானின் கைது நீதி விரும்பும் மக்களிடையே புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறதா இல்லையா?
மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இவர்கள் அனைவரும் கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் இந்த தவறுகளை இழைத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனால் ஒவ்வொரு அரசாங்கமும் அவர்களின் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த குற்றவாளிகளை பாதுகாத்தது என்று கூறுவதில் தவறு இல்லையே. ஒரு நாடு வளர்ச்சியடையும் போது அந்த நாடு மேலும் நாகரீகமாக மாறுவது அவசியம். சட்டத்தின் ஆட்சி சமமாக செயல்படுவது ஒரு நாட்டின் நாகரீகத்தின் மிக முக்கியமான அம்சமாகும். கடந்த இரண்டு நாட்களில் நடந்த இந்த சம்பவங்கள் நாகரீகம் குறித்த நமது எதிர்பார்ப்புகளை தூண்டுகிறது என்பது தெளிவாகிறது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்.